Dear in Christ, மத்தேயு சுவிசேஷத்திலிருந்து 20 கேள்விகள் கேட்கப்படும். அதோடு கூட பதிலும் சொல்லப்படும். ஒருவேளை நாங்கள் கூறுகிற பதில் தவறாயிருக்குமானால் அந்த தவறை நீங்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்ட நான் விரும்புகிறேன். முதலாவது கேள்வி, தீயோர் மேலும் நல்லோர் மேலும் பிதா எதை உதிக்க பண்ணுகிறார்? தீயோர் மேலும் நல்லோர் மேலும் பிதா எதை உதிக்க பண்ணுகிறார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க நீங்கள் சொல்லலாம், இல்லை கமெண்ட் பண்ணலாம். சூரியன் சரியான பதில். இரண்டாவது கேள்வி, அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா எப்படி பலனளிப்பார்? நாம் அந்தரங்கத்தில் செபிக்கும்போது பிதா அதற்கு எப்படி பதிலளிப்பார் என்று வேதம் சொல்கிறது. ஆன்சர் வெளியரங்கமாய். சரியான பதில். மூன்றாவது கேள்வி, பாபிலோன் சிறைப்பிடிப்பு முதல் இயேசு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? பாபிலோன் சிறைப்பிடிப்பு முதல் இயேசு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? அநேகருக்கு இந்த பதில் எளிதாய் தெரிந்திருக்கும். உடனே நீங்கள் டைப் பண்ணுங்கள். The answer is 14. சரியான பதில். மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் எதன் மேல் வருவார்? மனுஷகுமாரன் வல்லமையோடும் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் போது அவர் எப்படி வருவார் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதை குறித்துதான கேள்வி. மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் எதன் மேல் வருவார்? ஆன்சர் is மேகங்கள். சரியான பதில். ஐந்தாவது கேள்வி, எங்கிருந்து பொல்லாத சிந்தனைகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வருகிறது? எங்கிருந்து பொல்லாத சிந்தனைகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வருகிறது?
The answer is இருதயம். எஸ், சரியான பதில். ஆறாவது கேள்வி, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் டேஷ் அடைவான். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் டேஷ் அடைவான். The answer is பரிபூரணம். The answer is right. ஏழாவது கேள்வி, யூதாசின் காசினால் வாங்கப்பட்ட நிலம் எப்படி அழைக்கப்படுகின்றது? யூதாசின் காசினால் வாங்கப்பட்ட நிலம் எப்படி அழைக்கப்படுகின்றது? The answer is இரத்த நிலம். எஸ், சரியான பதில். எல்லாரும் நிறைய கேள்விக்கு சரியாக பதில் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எட்டாவது கொஸ்டின், சகல ஜாதிகளையும் சீஷராக்கும்படி இயேசுவால் கட்டளை பெற்றவர்கள் யார்? இயேசு கிறிஸ்து பரத்திற்கு போவதற்கு முன்பாக ஒரு கட்டளையை, ஒரு கிரேட் கமிஷனை கொடுத்து விட்டு போனார். எல்லா ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அந்த கட்டளையை பெற்றவர்கள் யார்? எஸ், the answer is சீஷர்கள். சரியான பதில். ஒன்பதாவது கொஸ்டின், ஜெபத்திலே கேட்பதெல்லாம் பெறுவதற்கு அடிப்படை எது? நாம் ஜெபிக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட ஜெபிக்க வேண்டும். அதற்கு அடிப்படையான தேவை என்ன என்பதை நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். எல்லாருக்கும் தெரியும் கண்டிப்பாக. The answer is விசுவாசம். சரியான பதில். 10வது கேள்வி, டேஷ் அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. டேஷ் அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று ஆண்டவர் கூறினதன் நோக்கம் என்ன? எதை கூறினார்? எஸ், the answer is பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன்.
11வது கேள்வி, தன்னுடைய இரத்தத்தை இயேசு எப்படி அழைத்தார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதுக்கப்புறம் அந்த மரணமானது, அந்த இரத்தமானது எப்படி அழைக்கப்பட்டது? எதை காரணம் வைத்து, எதை நோக்கம் வைத்து கர்த்தர் அதை அழைத்தார்? Yes, the right answer is yes, புது உடன்படிக்கை. சரியான பதில். இயேசுவின் ஆத்துமா எதற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருந்தது? இயேசுவின் ஆத்துமா எதற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருந்தது? Yes, the right answer is மரணம். சரியான பதில். 13வது கேள்வி, தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளிவிடலாம் என்று கட்டளையிட்டவர் யார்? தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளிவிடலாம் என்று கட்டளையிட்டவர் யார்? Yes, the right answer is மோசே. சரியான பதில். நிறைய பேர் 13க்கு 13 மார்க் எடுத்திருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவது தேவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேதத்தை குறித்ததான ஞானத்தில் நீங்கள் தேறுவதை அறிந்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். 14வது கேள்வி, இந்த கல்லின் மேல் விழுகிறவன் டேஷ் என்ன ஆவான் என்று கர்த்தர் கூறினார்? 1 2 3 4 5. எஸ், நொறுங்கி போவான். ஆமேன். 15வது கேள்வி, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே டேஷ். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே டேஷ். 1 2 3 4 5. எஸ், ரட்சிக்கப்படுவான். எஸ், ரைட். அநேகர் சரியாக சொல்கிறத நான் உணர்றேன், நான் பார்க்குறேன். உலகம் உண்டானது முதல் சம்பவித்திராத டேஷ் அந்நாளில் உண்டாகும். உலகம் உண்டானது முதல் சம்பவித்திராத டேஷ் அந்நாளில் உண்டாகும். கடைசி காலத்தில் என்ன உண்டாகும் என்று கர்த்தர் இங்கே கூறுகிறார். 1 2 3 4 5. எஸ், உபத்திரவம். சரியான பதில். எதன் வாயிலிருந்து வரிப்பணம் எடுத்து கொடுக்க இயேசு பேதுருவிடம் கூறினார்?
1, 2, 3, 4, 5. Yes, மீன் சரியான பதில். சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது யாருடைய சித்தமல்ல? சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது யாருடைய சித்தமல்ல? மிகவும் எளிதான கேள்வி. 1, 2, 3, 4, 5. எஸ், பிதா. பிதாவுக்கு யாரும் கெட்டு போகக்கூடாது. இதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதை நிறைவேற்ற தான் கர்த்தர் சகல ஜாதிகளுக்கும் நீங்கள் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. 19வது கேள்வி, தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே கொலை செய்யப்பட்டவன் யார்? தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே கொலை செய்யப்பட்டவன் யார்? 1, 2, 3, 4, 5. எனக்கு இது டவுட்டாக தான் இருக்குது. அந்திரேயா. சாரி, இதுக்கான சரியான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். 20வது கேள்வி, பாலாக்குகிற அருவருப்பை குறித்து கூறிய தீர்க்கதரிசி யார்? பாலாக்குகிற அருவருப்பை குறித்து கூறிய தீர்க்கதரிசி யார்? இதுவும் எனக்கு சந்தேகமாக இருக்குது. 1, 2, 3, 4, 5. எசேக்கியேல். சாரி, இதற்கான பதிலையும் சொல்லுங்கள். இந்த ரெண்டு கேள்விக்கான பதிலை நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you. God bless you.